இல்லை அம்பல கலம் ஒன்றிருக்கிட ஆமா அதன் பேர் தான் சிதம்பரன்னு சொல்வாய் என்னை போ பில்லை அம்பல கலம் ஒன்றிருக்கிட அதை கண்ட பேர்க்கே கனன மரண பிணியை கருக்குதா உண்மைதான் அங்க போய் பகவான தரிசனம் பண்ணிட்டு வந்தா ஜெന്മமே சாபலியமடையும் போய் வருக யாரா நான் போய் வருக உத்தாரம் தாருமே என்ன உங்கள் பொன்னடியை போட்டினேன் திருக்கண்ணால் பாருமே என் பாமி தில்லை அம்பல தலம் ஒன்று இருக்கிற அவை கொண்ட ஜனன மரண பிணியை கருக்கிற நம்பி நாற்பது வேலை நிலத்தை விட்டு வச்சிருக்க இந்த நிலமில ஒரு கேடா இந்த எல்லாத்தையும் உழுது பயிரிட்டு அறுவடை செய்து அதுக்கப்புறம் போகாமல் இந்த நாரூடலை கண்டு పోగా మల్నారా ఈ రూపే ஐ போகாமல் நான் இரு